நீங்க நினைக்கிறீங்க, ஐயா எவ்வளவோ சம்பாதிக்கிறோம், சம்பாதிக்கிற பணம்லாம் இல்லாம போகுது, ஒண்ணுமே இல்லாம போகுது, எங்க போகுது, எப்படி போகுதுன்னே தெரியலையே. நீங்க சோதித்து பாருங்க. ரொம்ப நேரம் தூங்குறீங்களா? ரொம்ப நேரம் தூங்குறீங்களா? நீங்க செய்ய வேண்டிய வேலைகளை ஒழுங்கா செய்யாம எல்லாமே கடையில வாங்கி சாப்பிட்றீங்களா? உங்க குடும்பத்துல சோம்பேறித்தனம் இருக்குதா? அசதி இருக்குதா? நிர்விசாரம் இருக்குதா? நிச்சயமாய் அந்த இடத்துல கசப்பு மட்டும்தான் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள கசப்பு இருக்கும், பிள்ளைகளுக்குள்ள கசப்பு இருக்கும், குடும்பத்துல விருத்தி இருக்காது, வறுமை இருக்கும், வருகிற பணங்கள் எல்லாம் மருத்துவமனைக்கு போயிட்டு இருக்கும். நீங்க நல்லா சிந்தித்து பாருங்க. நான் சொல்ற காரியம் விளையாட்டு காரியம் கிடையாது. யோசனை பண்ணி பாருங்க. கை நிறைய சம்பாதிக்கிறோம், குடும்பத்துல மிச்சம் எடுக்க முடியல, ஆனா மருத்துவமனைக்கு நாங்க நிறைய செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். காரணம், உங்க குடும்பத்தில் நீங்க செய்ய வேண்டிய வேலையை நீங்க செய்யல. நீங்க உங்கள் வேலையை நீங்க சரியாய் செய்தால் உங்கள் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், மேன்மை அடைந்திருக்கும். அப்ப குடும்பத்தில் இருக்கக்கூடிய அநேகர் செய்கிற ஒரு தவறு என்னன்னு சொன்னா, எல்லாம் முடிஞ்சிருச்சா உடனே தூங்கணும், உடனே தூங்கணும், தூங்கணும், தூங்கணும். தூக்கம் ரொம்ப மோசமான ஒரு கொடூரமான ஒரு காரியம். தூக்கத்தை விரும்பாதீங்க, தயவு செய்து தூக்கத்தை விரும்பாதீங்க.